பெண்களுக்கான அஹ், தலைவர் தளபதி, எங்க தளபதி சிங்க பெண்ணுன்னு பாட்டு பாடிட்டாரு. உங்க விஜய் உங்க விஜய் உங்களைத்தான் கொல்லத்தான் வர்றனா அப்படின்னு பாட்டு போட்டாரு. ஒரு ஊரா வந்து நான் உங்களை தான் கொல்லத்தான் வர்றனா அப்படின்னு பாட்டு போட்டாரு. போய் நின்னாங்க. காலையில இருந்து பாட்டா போட்டு அவனை பூஸ்ட் பண்ணி பூஸ்ட் பண்ணி பூஸ்ட் பண்றான். தளபதி அரை மணி நேரத்துல வருவார், அரை மணி நேரத்துல வருவார், ஒரு மணி நேரத்துல வருவாருன்னு. அவன் சோர்ந்துட்டான். கூட்டம் நன்- நசுக்கி நிக்குது. இந்த கூட்டத்துக்குள்ள புஸ்ஸி ஆனந்துடைய மகளோ, நிர்மல் குமார் மகளோ, ஏன் விஜயனுடைய மகனோ மகளோ செத்து போயிருந்தா நீ கரூருக்கு போகாம இருப்பியா? போகாம இருப்பியா? பனையூர்ந்து கிளம்பி விட்டால் அநேகமாக கரூர் செல்வார் என்று நினைக்கிறோம். அநேகமாக ஏர்போர்ட்ல கொஞ்சம் அலர்ட் போடுங்க, கொஞ்சம் அங்க பண்ணுங்க. கேமரா தூக்கிட்டாங்க. ஒரு விளக்கு, ஒரு கேமரா, ஐ மீன் லைட்டு, ஊடகங்கள் அப்படி போறான். ஆ, இப்ப பனையூர்ல இருந்து வந்துட்டாங்க. வண்டி வெளியே வந்துருச்சுங்க. சாலையில் போய் கொண்டிருக்கிறது, அண்ணா சாலையில் போய் கொண்டிருக்கிறது. இப்பொழுது பார்த்தீங்கன்னா யூட்டன் போடுகிறார், யூட்டன் போடுகிறார். அவர் ஏர்போர்ட் செல்லவில்லை என்பது நமக்கு உறுதி விட்டுவிட்டது. கரூரிலும் போலீஸ் அலர்ட்டா இருக்கிறார்கள். ஆனால் கரூரும் செல்லவில்லை. ஆனால் எங்கே செல்வது தெரியவில்லை. அவன் பட்டினப்பாக்கத்துக்கு போயிட்டான். எப்படி கருணாநிதி கோபாலபுரத்திலிருந்து சிஐடி காலனிக்கு போவாரோ, அவன் பனையூர் இருந்து பட்டினப்பாக்கம் போயிருக்கான். மேட்ச் பண்ணிக்க, மத்ததெல்லாம் பேச முடியாது.